வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. மீன் பொரிக்கும் போது இந்த மாதிரி மசாலா தடவி செஞ்சு பாருங்க. மீனோட சுவையும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் மசாலாவும் உதிராமல் வருங்க. நான் பொரிக்கிறதுக்கு வாவல் மீன் தான் எடுத்துருக்கிறேன். மீனோட ஓரங்களில் உள்ள முள்ளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய வேஸ்ட்டையும் எடுத்து மாற்றிட்டேன். நடுவில் இந்த மாதிரி கீரலும் போட்டிருக்கேங்க.
மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ரவை, 1/4 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் மசாலா தூள், அரை டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாவல் மீனில் இந்த மசாலாவை ஃபுல்லாக தடவிட்டு கீரையில் இருக்கக்கூடிய இடத்துலையும் மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டேன். மசாலா நல்லா தடவுனதுக்கப்புறமா 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் தடவிட்டேன். கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் வாவல் மீனை போட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுட்டேன். தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும்போது மீனோட சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நீங்களும் மீன் பொரிக்கும் போது இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.